குளிர தாங்க முடியலையே. ஒட்டுமொத்த தென்னந்தோட்டமுமே அந்த எலும்பு கூட அரசனோட சக்தினால பகலா மாறிடுச்சு. ஆனா இந்த கிச்சன்ல மட்டும் அவனோட சக்தி எடுபடல. அப்படி இங்க என்ன இருக்கு? என்ன பொருள் அந்த எலும்பு கூட அரசனோட சக்தியை தடுக்குது? வள்ளி அக்கா, எட்டி வள்ளி. ஏய் சுக்கி, உனக்கு ஒண்ணும் ஆகல இல்ல?
எட்டி வள்ளி, கிச்சன்ல உட்கார்ந்து என்ன டீ செஞ்சிட்டு இருக்கா? வெளிய வா, அம்மா கூப்பிடுறாவ.
அம்மையா? அப்போ அம்மைக்கு ஒண்ணும் ஆகலையா? இல்லையே.
<laughs> போலீஸ் போடுவாங்க காக்கி, நீ ஒரு ஆளு தான் பாக்கி.
இல்லையே.
எட்டி வள்ளி, என்ன டீ யோசிச்சிட்டு இருக்கா? சீக்கிரம் வா, அம்மா கூப்பிடுறாவ.
ஆஹா, உசாரையா உசாரு, எலும்பு கூடு உசாரு.
எட்டி வள்ளி, என்ன டீ முழிச்சிட்டு இருக்கா? சீக்கிரம் வா, அம்மா கூப்பிடுறாவல்ல.
<laughs> அது இருக்கட்டும் அம்மா, இந்த தமிழ் எக்ஸாம்ல எம்புட்டு மார்க்கு நீ வாங்குனா?
தமிழ் எக்ஸாமா? அது வந்து
சொல்லு, என்ன யோசிக்கா? நீ மார்க்க சொன்னாதான் நான் இந்த கிச்சனை விட்டு வருவேன்.
அது 100 மார்க் வாங்கின முட்டி.
மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான், காட்டெருமை மாட்டிக்கிட்டான்.
காட்டெருமை மாட்டிக்கிட்டா டோய்.
என்ன சொன்னா?
எட்டி சுக்கி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன?
அந்த எலும்பு கூட அரசன் இருக்கான்ல, அவன் சரியான joker piece, comedy piece, dummy piece.
Comedy பீஸா? யார பார்த்து காமெடி பீஸ்னு சொன்னா?
அதானே, யாருக்கிட்ட? நான்லாம் டிமாண்டி காலனி படத்தையே டிமாண்டி காலனில உட்கார்ந்து பார்த்தவ, என்கிட்டயேவா? இங்க பாரு, இந்த கோட்டை தாண்டி உன்னால கிச்சனுக்குள்ள நுழையவே முடியாது. அதனால புஹா புஹான்னு சிரிப்பு வந்துச்சுன்னா ஓரமா போய் உட்கார்ந்து சிரிச்சுக்க. நான் பாரேன்.
ஏய்.
இந்த கிச்சன்லயே இருந்தா பாதுகாப்பா இருக்கலாம். ஆனா வெளிய அம்புட்டு பேரும் என்ன நம்பிதான் இருக்காவ. அவிய எல்லாத்தையும் என்னடியாச்சும் காப்பாத்தி ஆகணும். என்ன செய்யலாம்? என்ன சத்தம் அது? இதோ வாரேன்.
<laughs> யப்பா, வணக்கம்பா. கபோர்ட்ல இருந்து கபாலி பேசுறேன்.
என்னது, கபா எலியா?
கபாயலி இல்ல பாப்பா, கபாலி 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 கபாலி.
நானே இங்க பயந்து போய் கிடக்க, நீ கபாலி கபாலின்னு பஞ்சு டயலாக் பேசிட்டு இருக்கியா?
பிரெண்ட்ஸ், ஆண்டி டென்ஷன் ஆயிட்டாவ, ஓடுங்க.
எது, ஆண்டியா?
ஓடுங்க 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 ஓடுங்க.
ஓடுங்க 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 ஓடுங்க. அம்மாடி! ஓடுங்க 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 ஓடுங்க.
ஓடுங்க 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 ஓடுங்க.
அடேங்கப்பா, இம்புட்டு எலியா? இது என்ன செயின்? இந்த செயினை நான் இங்க முன்ன பின்ன பார்த்ததே இல்லையே. ஒருவேளை இந்த செயின் தான் அந்த எலும்பு கூட அரசனை விரட்டுற பொருளா இருக்குமோ? டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். இதோ வரேன். அடேங்கப்பா!
மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான், காட்டெருமை மாட்டிக்கிட்டான்.
ஏதோ வரேன்டா. வள்ளி இன் ஆக்ஷன் மோட் ஸ்டார்ட்ஸ்.
<laughs> ஒருத்தி தப்பிச்சா என்ன, மீதி இருக்கிற உங்க எல்லாரையும் அழிக்கிறேன்டா. <laughs> எல்லாரும் அழிவுக்கு தயாரா இருந்துக்கங்க.
சித்தப்பு வணக்கம்.
ஏய், நீயா?
ஏ, அடடடடா, ரொம்ப வேக்குதே. என்ன சித்தப்பு, கிளைமேட்டை மாத்திருவோமா? இலை இலை, சீக்கிரம் அள்ளுங்கள, சீக்கிரம் அள்ளுங்க.
பாஸ், என்ன பாஸ் அதுக்குள்ள ராத்திரி ஆயிட்டு? பாஸ், பணமழையே நின்னு போச்சு பாஸ்.
அந்த எலும்பு கூட அரசன் பண மலைய நிப்பாட்டிட்டானா? அவன
வேண்டாம் வேண்டாம், அந்த செயினை இங்க கிட்ட கொண்டு வராத, கிட்ட கொண்டு வராத.
கேக்கல, இன்னும் சத்தமா.
வேண்டாம் வேண்டாம்.
எப்பவும் நீ தானே சிரிப்ப, என்ன இப்போ நான் சிரிக்கட்டா? யாய் எலும்பு கூடு, உனக்கு எம்புட்டு தைரியம் இருந்தா பண மலைய நிப்பாட்டுவா.
அடே கட்டப்பா, நானே கடுப்புல இருக்கேன், என்ன வெறுப்பேத்தாத.
ஆமா, நீ கடுப்புல இருக்க, நாங்க என்ன அடுப்புல இருக்கோமாடே? எல எறும்பு கூடு அரசா, என்ன பய விட்டு போச்சா? எல டக்ளஸ் கிரைண்டரு, இந்த எலும்பு கூடுக்கு நம்ம மேல பய விட்டு போச்சுல, சீக்கிரம் அதை எடுத்துட்டு வாங்க.
இந்தாங்க பாஸ்.
அடே இதை ஏன்டா தூக்கிட்டு வந்தீங்க?
ஐ, எலும்பு கூடு அரசனோட எலும்பு கூடு இங்கதான் இருக்கா? ரொம்ப thanks தாடிக்கார அங்கிள். தேங்க்ஸா? எதுக்கு? கதை முடிஞ்சிருச்சு.
என்னம்மா பண்றா? எலும்பு கூடுக்கு போய் வெள்ளி செயின மாட்றா?
ஆமா, என்ன காரியம் செய்யறா? வெள்ளி விக்கிற விலையில எலும்பு கொடுக்கு போய் வெள்ளி செய்ய மாட்டா? கண்ணா கொஞ்சம் அக்கடிச்சோடு.
பாஸ், என்ன பாஸ் எலும்பு கூடு சாபியா மாறிடுச்சா?
யாய் எலும்பு கூடு சும்மாவே ஜாம்பி மாதிரி தான் ஆடுவா, என்ன உனக்கு? என்ன எலும்புல சுளுக்கு பிடிச்சிருச்சா சொல்லு.
கண்டிப்பா மறுபடியும் நான் இதே இடத்துக்கு வருவேன்.
பாஸ், தப்பா துண்டு வெள்ளி செயின வச்சு எலும்பு கூடு அரசனை கருப்பு காடு அரசனா மாத்திட்டா பாஸ்.
நிச்சயம் என் இடத்துக்கு நான் திரும்ப வருவேன், திரும்ப வருவேன், திரும்ப வருவேன், கண்டிப்பா பூமிக்கு வருவேன். கண்டிப்பா வருவேன்டா.
பாஸ், எலும்பு கூட கரும்பு வெட்டுற மாதிரி வெட்டி போட்டிருக்காவ பாஸ், ஏதாச்சும் செய்யுங்க.
ஏலா டக்ளஸ் விடல, நமக்கு பணம் கிடைச்சிருச்சுல, அதுவே போதும்.
பாஸ் பாஸ், கிரைண்டர் கூப்பிடுறான் பாஸ், வாங்க என்னன்னு போய் பாப்போம்.
ஒரு வழியா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிட்டு.
அதுக்குள்ள விடிஞ்சிட்டா? அட கடவுளே, சொர்க்கத்திலயும் இந்த வீட்டுக்கு தான் வந்திருக்கோமா?
ஏய், இது சொர்க்கம் இல்லட்டி, நம்ம ஊருதான். அப்போ அந்த எலும்பு கூடு அரசன்? இக்கடி சூடு. அங்க பாத்தியலா, அந்த வெள்ளி செயின் மூலியமா அந்த எலும்பு கூடு அரசனை அழிச்சிட்டேன். இந்த செயினா? இது என்ன செயின்? குதிரை சின்னம் போட்டிருக்கு.
அம்மா, யாய், இது தானட்டி அந்த எலும்பு கூடு அரசனோட எலும்பு கூடு?
ஆமாம்மா. அம்மா, நீ மட்டும் என்னடிமா அந்த எலும்பு கூடு அரசங்கிட்ட இருந்து தப்பிச்சா? அதுவா, அந்த நல்ல ஆத்மா தான் என்ன அந்த எலும்பு கூடு அரசங்கிட்ட இருந்து காப்பாத்திருச்சு.
என்ன பிடிச்சுக்கோ. வள்ளி, நீ போய் ஒளிஞ்சுக்க, நான் இவனை பாத்துக்கிறேன். இப்போ அந்த ஆத்மா எங்கடி?
பாவம், என்ன காப்பாத்த வந்து அவிய மாட்டிக்கிட்டாவ. அவிய மட்டும் இல்லம்மாக்கா, அவிய ஒட்டுமொத்த குடும்பமே நம்மளை காப்பாத்துறதுனால தான் மாட்டிக்கிட்டாவ.
கண்டிப்பா அந்த எலும்பு கூடு அரசன் அவியல சித்திரவதை செய்வான். பாவம் அவிய.
எல்லாமே நல்லா போச்சு. ஆனா உன் ஒரு ஆளால எல்லாமே அழிஞ்சிருச்சு. இனி என்னால பூமிக்குள்ள நுழையவே முடியாது. இதுக்கு முக்கிய காரணம் நீதான். உங்க ஒட்டுமொத்த குடும்பத்தையும் என்ன செய்யறேன் பாரு.
நிறுத்துங்கம்மா, நிறுத்துங்க, நிறுத்துங்க. இங்க பாருங்கம்மா, நாம எல்லாருமே சாதாரண மனுஷங்க தான். நம்ம என்னதான் முயற்சி செஞ்சாலும் நம்மளால அந்த கிரகத்துக்கு போக முடியாது. கதையே முடிஞ்சிருச்சு. அதுவும் இல்லாம அதுங்களா ஆத்மாக்கள் தான். அதுங்களை காப்பாத்துற அளவுக்கு நம்ம கிட்ட சக்தி கிடையாது. அதனால இந்த எலும்பு கூட இந்த குதிரை செயினோட சேர்த்து புதைச்சிருவான்.
ஐயோ, இங்கயா? வேண்டவே வேண்டாம்.
சரி சரி, பயப்படாதீங்க. இங்க வேணாம். ஒரு நல்ல சுடுகாடா பார்த்து நான் போய் ரகசியமா புதைச்சிட்டு வந்துடுறேன். இனி நீங்க யாருமே பயப்பட வேண்டாம். கதை முடிஞ்சிருச்சு. எலும்பு கூடு அரசனால இனி இந்த பூமிக்குள்ள நுழையவே முடியாது.
யாய் யாய், யாமுட்டி அழுவுறா? அதான் எலும்பு கூடு அரசனால வர முடியாதுன்னு சொல்லிட்டாவல்ல, பிறகு ஏன் அழுவுறா? அம்மா, அப்போ என் தங்கச்சி? Oh my God! சுக்கி அக்கா! ஏய் விக்கி, என் கைய பிடி. சுக்கி அக்கா! விக்கி!